எலெக்ஷன் நெருங்கிய இந்த நேரத்தில் பாஜகவிற்கு கொஞ்சம் மாதிரி ஒரு தீர்ப்பு ஒன்று வந்தது சமீபத்தில். அந்த தீர்ப்பை ஒட்டி பல ரகசியங்கள், உடைக்கப்படாத ரகசியங்கள் உடைக்கப்பட்டிருக்கிறது. எதை பற்றி சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எலெக்ஷன் பாண்ட், தேர்தல் பத்திரம் அப்படின்னு சொல்லி முறைகேடு கிட்டத்தட்ட ஆறாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே பாஜகவிற்கு மட்டும் தேர்தல் மூலமாக, அதாவது தேர்தல் பத்திரம் மூலமாக, எலெக்ஷன் பாண்ட் மூலமாக பணம் செலுத்தப்பட்டிருக்கிறது. இதில் பல கம்பெனிக்கு ரைடு விட்டு அவங்க பெய்டு பண்ணியிருக்கிறாங்க. இந்த க இந்த வீடியோவுடைய தலைப்பே பார்த்தீங்கன்னா ரைடும் பெய்டும் அப்படின்ற மாதிரி தான் வீடியோவை நகர்த்தலாம் அப்படின்னு சொல்லி, எப்படின்னா கையில் காசு வாயில் தோசை அப்படின்ற மாதிரி ஒரு இது இருக்குது நம்ம ஊர் சைடில். அதே மாதிரி தான் இவங்க ரைடை விடுவாங்க, பின்னாடியே பணமும் வரும். ரைடை விடுவாங்க, பின்னாடியே பணம். அதுமாதிரி ஒரு பத்துக்கும் மேற்பட்ட பெரிய பெரிய கம்பெனிகள்கிட்ட இவங்க தன்னுடைய வேலையை காமிச்சிருக்கிறாங்க. இடி, சிபிஐ, ஐடி, வருமான வரி, இப்படி இப்போ அவங்க வைத்திருக்கக்கூடிய அந்த மூணு அமைப்புகளும், அதாவது சோதனைக்கு உண்டான அமைப்புகளும், புலனாய்வு உத்தரவு, உளவு உத்தரவு, எல்லா அமைப்புகளுமே பணத்தை அவர்களிடமிருந்து வாங்குவதற்காக. இப்போ நான் ஒரு நிறுவனம் நடத்துகிறேன் அப்படின்னா எனக்கு அந்த பணம் வரலை, நான் வந்து மத்திய அரசு கொடுக்கக்கூடிய வ அதாவது ஒரு நிலுவைத் தொகை ஏதோ ஒன்று வச்சிருக்கிறேன் அப்படின்னா உடனடியாக ரைடை விடுறது, இவர் உடனடியாக மறைமுகமாக சொல்லி உடனடியாக தேர்தல் பத்திரத்தை வாங்கி நிதி கொடுக்கறது, அதுவும் கோடிகளில் நிதி கொடுக்கறது. இப்படி பத்துக்கும் மேற்பட்ட கம்பெனிகள் வசமாக சிக்கியிருக்கிறது. முதல்ல உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அவர்களுக்கு நம்மளுடைய பெரிய பெரிய வணக்கங்கள். சந்திரசூட் அவர்களுக்கு பெரிய பெரிய வணக்கங்கள். நெத்தில் அடித்த மாதிரி இதுக்கு அவகாசம் தர முடியாது. உடனடியாக நாளைக்குள், அதாவது பதினைஞ்சாம் தேதிக்குள்ள இந்த தீர்ப்பு, அதாவது இந்த தேர்தல் பத்திர டிரான்சாக்ஷன் ஆவணங்கள் வெளியே வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். பல மறைக்கப்படாத, பல மறைக்கப்பட்ட, பல உடைக்கப்படாத, பல உடைக்கப்பட்ட தகவல்கள் எல்லாமே வெளியே வந்திருக்கிறது. இன்னும் எண்கள் வெளியிடப்படலை. அதுலேயும் ஏன் முறைகேடு பண்ணுறீங்கன்னு சொல்லி உச்சநீதிமன்றம் எஸ்பிஐ பேங்கு விடவே இல்லை. என்ன நடந்தது, யார் அந்த பத்து நிறுவனம்? இதில் நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் இருக்காங்கல்ல, ஆட்டுக்குட்டி அண்ணாமலைன்றது கரெக்டாக தான் பேர் வச்சுக்கிறாங்க. அறுநூறு கோடி ரூபா திமுக வாங்கியிருக்கான். பாஜக பத்தொம்போது அதாவது மாநிலங்களில் தான் நிதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆறாயிரம் கோடி ரூபா அவருக்கு வந்து சின்னதான், பத்தொம்போது மாநிலம் கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் வந்து ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி திமுக மேலே பிளேட்டை திருப்பிட்டு பேசியிருக்கிறாப்புல. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை subscribe பண்ணல அப்படின்னா மறக்காமல் subscribe பண்ணுங்கள். அப்போ தான் இந்த அயோக்கியர்களாக விளங்கக்கூடிய, இன்னும் வந்து வறுமை ஒழிஞ்சிருச்சு, மூணாவது முறை மோடி ஆட்சி வந்தால் கீச்சிருவார் தச்சிருவாருன்னு சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் தெளிவாக சொல்ல போகிறேன். பேர்பட்ட ஆட்கள் ஆட்சிக்கு வந்தால் இன்னும் என்னென்ன நிலைமையை சந்திக்க போகிறது அப்படின்றத நீங்களே பதில் சொல்லுங்கள். வாங்க வீடியோ கொள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை subscribe பண்ணல அப்படின்னா மறக்காமல் subscribe பண்ணுங்கள். வாங்க என்ன நடந்தது அப்படின்றத பார்ப்போம். இதில் முதல்ல அண்ணாமலை அவர்கள் சொன்னதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் எத்தனை கம்பெனிகள் இதில் ரைடு விட்டு பெய்டு பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றத பற்றி நம்ம தெளிவாக பார்ப்போம். முதல்ல பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் நேற்று ஒரு ப்ரெஸ் மீட்டில் பேசியிருக்காருன்னு நினைக்கிறேன். நேற்று கன்னியாகுமரியில் மோடியினுடைய வருகையாக இருக்கட்டும், கோயம்புத்தூரில் அவனுடைய அந்த யாத்திரை, அதாவது வாகன யாத்திரையிலேருந்து தடை பண்ணதாக இருக்கட்டும், இப்படி பல விஷயங்கள் இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த தேர்தல் பத்திர முறைகேடு நடந்திருக்கிறது. ஆனால் ஐயா மோடி அவர்களுக்கு எதுவுமே தெரியாத மாதிரி மக்களை சந்திக்கிறாரு. திமுக வந்து ஊழல் ஊழல் ஆட்சி, திமுக ஊழல் பண்ற ஆட்சி. யாருங்க ஊழல் பண்ற ஆட்சி? திமுக ஊழல் பண்றதே இருக்கட்டும், இன்னைக்கு உங்க மேல இப்பேற்பட்ட குற்றச்சாட்டு வந்திருக்கிறதே, ரைடு விட்டு பெய்டு பண்றீங்கன்ற குற்றச்சாட்டு வந்திருக்கிறதே, அதை ஏன் நீங்க மறுக்கிறீங்க? அதை ஏன் நீங்க வந்து வெளியில சொல்லாம அது அதெல்லாம் பார்த்துக்கலாம், என்ன வந்துட போது, இவ்வளோ ஒரு இதை பாருங்க. அப்போ ஒரு ஒரு அதிகாரத்தின் வரம்பை மீறி அதிகாரத்தின் திமுறை வந்து இதுல வந்து வெளிக்காட்டுறாங்களோ அப்படின்றது தெரிய வருது. ஏழை மக்கள் இன்னும் ஏன் பணக்காரனாக ஆக முடியாம தவிக்கிறாங்க, ஒருவேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாம தவிக்கிறான்றது இது போன்ற தேர்தல் பத்திரம் மூலியமாக பல கோடி ரூபாய், ஒரு கோடி ரெண்டு கோடியில பல கோடி ரூபாய் இதுல ஊழல் செய்யப்பட்டிருக்கிறது. எவ்வளவு ஒரு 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 சட்டத்தின் ரீதியாகவே ஊழல் செஞ்சுவிட்டு ரொம்ப தைரியமாக மக்களை சந்திக்கிறாரு, ஓட்டு கேட்கிறாரு, ஆளுங்கட்சியை குறை சொல்றாரு, எதிர்கட்சியை குறை சொல்றாரு. உங்களுக்கு கட்சிகளை பத்தி பேசுவதற்கு அருகதையே இல்லைன்னு தான் நான் சொல்றேன். ஏன்னா தொல் திருமாவளவன் அவர்கள் கூட அதை தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. இது சட்டவிரோதமாக, சட்டத்திற்கு புறம்பாக, சட்டத்தை வைத்தே மோடி அவர்கள் இந்த ஊழலை செய்திருக்கிறார், இதற்கு அவர் பொறுப்பேற்று பதவி விலகுன்னு சொல்லிட்டு தொல் திருமாவளவன் பேசியிருக்காரு நேற்றைய தினத்துல. என்ன பதில் சொல்ல போகிறார் பிரதமர் மோடி அவர்கள்? அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு, திமுக அறுநூறு கோடி ரூபா வாங்கியிருக்க, நீங்க அதை மட்டும் பேச மாட்டீங்க. அப்போ பாஜக ஆறாயிரம் கோடி ரூபா வாங்கினது சரியா? திமுக வந்து திமுக இல்லைங்க, திமுக சொன்னா என்னை வந்து திமுக சொம்புங்கிறீங்க, இரநூறுவா உடன்பிறப்புன்றீங்க, ஓகே சொல்லிட்டு போங்க, பிரச்சனை இல்லை. இதுல மற்ற மாநிலங்களுக்கும் நிதி போயிருக்கிறது, திரிணாமுல் காங்கிரஸுக்கெல்லாம் நிதி போயிருக்கிறது, காங்கிரஸுக்கும் நிதி போயிருக்கிறது, ஏனைய கட்சிகளுக்கு நிதி போய் அந்த போல வேணா போடுறோம் பாருங்க, ஏனைய கட்சிகளுக்கு நிதி போயிருக்கிறது. ஆனா அதிகமாக ரைடை விட்டு பெய்டு வாங்கினது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த பாரதிய ஜனதா கட்சி. ஊழலுக்கே அப்பாற்பட்டது, உத்தம புத்தகம் கட்சி, உண்மையான கட்சி, மக்களுக்கான கட்சி, என்னென்னமோலாம் புருடா வர்றாங்கல்ல, அவங்க பண்ண வேலை இன்னைக்கு வெட்ட வெளிச்சமாக, விளக்கு போட்டெல்லாம் காட்டல, ஓப்பன் வெளியில, திறந்த வெளியில அது வெளியே வந்திருக்கிறது. முதல்ல பார்த்தீங்கன்னா மத்திய புலனாய்வு ஏஜென்சி எடுத்த நடவடிக்கைக்கும் தனியார் நிறுவனங்களுக்கும் மத்திய புலனாய்வு ஏஜென்சி எடுத்த நடவடிக்கைக்கும் தனியார் நிறுவனங்கள் கொடுத்த தேர்தல் பத்திரத்திற்கும் சம்பந்தம் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இதுல ஒரு பத்துக்கும் மேற்பட்ட கம்பெனிகள் ரைடு விட்டு அதுக்கு பிறகு பெய்டு பண்ணியிருக்கிறாங்க. முதல்ல என்னென்ன கம்பெனின்னு பார்ப்போம். ஃபியூச்சர் கேமிங், திரு மார்டினுக்கு சொந்தமான அந்த கேமிங் சென்டரில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இடி ரைடு நடத்துகிறாங்க. நூற்றி இருபது கோடி ரூபா முடக்கம் பண்ணுறாங்க. ஆனால் நூற்றி இருபது ரூபா கோடி ரூபா முடக்கம். ஆனால் அதுக்கு பதிலுக்கு அந்த கேமிங் ஃபியூச்சர் அந்த ஃபியூச்சர் கேமிங் எவ்வளோ பணம் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தெட்டு கோடி ரூபா தேர்தல் பத்திரம் மூலியமாக நிதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. முடக்குனது நூற்றி இருபது கோடி ரூபா, கொடுத்தது ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தெட்டு கோடி ரூபா தேர்தல் பத்திரம் மூலியமா. சும்மா கொடுத்தா லஞ்சம் அப்படி இப்படின்னு முறைகேடுன்னு சொல்லிடுவாங்க. தேர்தல் பத்திரம் மூலியமானா எலெக்ஷன் பாண்டு, எலெக்ஷனுக்காக அவங்க நிதி கொடுக்குறாங்க, அந்த கட்சி வந்து நல்லா செய்யணும் அப்படின்னு சொல்லி நன்மை நன்கொடை கொடுக்குறாங்கன்னு போயிடும். ஆனால் இப்படி கொடுப்பாங்க, இந்த பக்கம் ட்ரெண்டு வாங்குவாங்க, இந்த பக்கம் ரேடை விடுவாங்க, இந்த பக்கம் பணத்தை வாங்குவாங்க. என்னங்க? அடுத்தது பாருங்க, மேகா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இண்டஸ்ட்ரியல் நிறுவனம் அக்டோபர் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வருமான வரித்துறை சோதனையிலாக சோதனை நடத்தப்படுகிறது. சோதனை நடத்த அடுத்த அடுத்தடுத்த மாதங்களில் அடுத்தடுத்த நாட்களில் தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு கோடி ரூபா தேர்தல் பத்திர நிதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்தது ஹெச்சிசிஎல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நிறுவனம் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபது மத்திய புலனாய்வுத்துறையால் ரைடு விடப்படுகிறது, சோதனை செய்யப்படுகிறது. அதற்கு பதிலாக அவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் ரைடெல்லாம் விட வேணாம், உங்களை நான் பே பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு முந்நூற்றி எழுபத்தி ஏழு கோடி ரூபா அவங்களுக்கு தேர்தல் பத்திர நிதியாக கொடுத்துருக்குறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வேதாண்டா, இந்த அதானி அம்பானி குரூப்ஸோட இதுவும் ஒரு பார்ட்னராக இருக்கக்கூடிய கம்பெனின்னு சொல்லப்படுது. டிஎஸ்பிஎல் அந்த கம்பெனி வந்து ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அமலாக்கத்துறையால் சோதனை நடத்தப்ப எதுக்கு அப்படின்னா சட்டவிரோத பண பரிவர்த்தனை வழக்கில் அவங்களுக்கு சோதனை நடத்தப்படுகிறது. வேணா வேணா நாங்கள் பண்ண தப்பு தான், ஆனால் அந்த தப்பை மறைக்கிறதுக்கு நாங்கள் ஒரு நானூறு கோடி ரூபா கொடுத்துட்றோம் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி இடியினுடைய ரைடுக்கு பிறகு நானூறு கோடி ரூபா கொடுத்துருக்குறாங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா யசோதா ஹாஸ்பிட்டல்ஸ், ஹாஸ்பிட்டல்ஸும் இதில் சம்மந்தப்பட்டிருக்கிறது. உயிரை காப்பாற்ற மக்கள் கோடி கோடியாக செலவு பண்ணக்கூடிய இடம் இந்த ஹாஸ்பிட்டல்னு ஒன்று. அதில் பார்த்தீங்கன்னா டிசம்பர் இருபது ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபதுல வருமான வரித்துறை சோதனை நடத்தியிருக்கிறாங்க. அதற்கு அவங்க வந்து அக்டோபர் இருபத்தி ஒன்றில் இருபதுல ரெண்டாயிரத்தி இருபதுல சோதனை, இருபத்தொன்று அக்டோபரில் நூற்றி அறுபத்தி ரெண்டு கோடி ரூபா தேர்தல் பத்திர நிதியாக வழங்கப்பட்டிருக்கிறது. டிஎல்எஃப் சொல்லக்கூடிய அந்த கம்பெனியில் ஜனவரி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சிபிஐ விசாரணை. அடுத்து நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இடி, இது சிபிஐயும் ரெய்டும் போனதுக்கு பிறகு நூற்றி முப்பது கோடி ரூபா தேர்தல் பத்திர நிதியாக வழங்கப்பட்டிருக்கிறது. அடுத்தது ஜிண்டா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கம்பெனி ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபதுல இடி விசாரணை, அதாவது வெளிநாட்டு பண பரிவர்த்தனை மூலியமாக அந்த கம்பெனிக்கு வந்து இது பண்ணியிருக்கிறாங்க. அவங்க நூற்றி இருபத்தி மூணு கோடி ரூபா தேர்தல் பத்திர நிதியாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. சென்னை கிரீன்வுட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நிறுவனம் ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வருமான வரித்துறை சோதனை நடத்திருக்கிறாங்க. அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜனவரி அன்னைக்கு வந்து நூற்றி ஐந்து கோடி ரூபா தேர்தல் நிதியாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்து டிஆர் ரெட்டி இப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிறுவனத்தில் நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வருமான வரித்துறை சோதனை, அவங்க எண்பது கோடி ரூபா நிதி கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது எல்எஃப்பி இந்த சொல்லக்கூடிய இந்த நிறுவனம் ஜிஎஸ்டி புலனாய்வு, அதாவது அவங்க வந்து ஜிஎஸ்டி அரசு கொடுக்கக்கூடிய ஜிஎஸ்டியை நிலுவைத் தொகை வச்சிருக்கிறாங்க. ஸோ அதுக்கு ரைடு விட்டுருக்காங்க ஜிஎஸ்டி புலனாய்வுத்துறையில். அவங்க தொண்ணூற்றி ரெண்டு கோடி ரூபா அதுக்கு தேர்தல் பத்திர நிதியாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்சிஎல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கம்பெனி நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வருமான வரித்துறை சோதனை நடத்துது. அறுபது கோடி ரூபா தேர்தல் பத்திர நிதியாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்து டிவிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கம்பெனி பிப்ரவரி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வருமான வரித்துறையினர் சோதனை நடத்தப்பட்டு ஐம்பத்தைந்து கோடி ரூபா தேர்தல் நிதியாக கொடுக்கப்படுது. யூபிஎல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கம்பெனி ஜனவரி இரண்டாயிரத்தி இருபதுல வருமான வரித்துறையினால் சோதனை நடத்தப்பட்டு ஐம்பது கோடி ரூபா அவங்களுக்கு தேர்தல் பத்திர நிதியாக கொடுக்கப்படுது. அரவிந்தோ பார்மா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கம்பெனி நவம்பர் இருபத்தி ரெண்டு அமலாக்கத்துறையால் சோதனை ஒன்று புள்ளி ஆறு கோடி ரூபா தேர்தல் பத்திர நிதியாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதில் அண்ணாமலை அவர்கள் பாஜக ஒன்று மூக்க தூக்கிட்டு வராருல நாங்கள் அப்படின்னு சொல்லி இதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறார்? இத்தனை கம்பெனிக்கும் ரைடை விட்டுருக்கீங்க, ரைடை விட்டு அடுத்த அடுத்த வார வருடங்கள் அடுத்த அடுத்த மாதங்களில் பெய்டு நடந்திருக்கிறது. இதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறார் அண்ணாமலை அவர்கள்? திமுக தான் பண்ணிச்சு, திமுக தான் பண்ணிச்சு, திமுக தான் பண்ணிச்சுன்னா அப்புறம் திமுக தான் எல்லாம் பண்ணிச்சுன்னா பாஜகவோட தப்பை யார் தான் பேசுவா? நீங்கள் ஏன் பாஜக பேசுறது பண்ணுறதே பேசவே மாட்டீங்க எங்கேயும்ன்ற கேள்வி எழும்புதுல. எப்படி எந்த முகத்தை வைத்து மக்கள் மத்தியில் திமுக தான் பண்ணிச்சு திமுக தான் பண்ணிச்சுன்னா பாஜக இவ்வளோ தப்பு பண்ணுது, சட்ட ரீதியாகவே இவ்வளோ ஊழல் பண்ணுது, அதை கேட்க யாரும் இல்லை. கேட்கக்கூடிய இடங்களுக்கெல்லாம் உங்களால் வந்திருக்கிறாங்க. இன்னைக்கு ஏதோ யார் பண்ணதோ தெரில, உச்சநீதிமன்ற நீதிபதி ஒரு நேர்மையான நீதி அரசராக வந்திருக்கிறார் சந்திரசூட் அவர்கள். அவர் தொடர்ந்து நீடிக்கணும். அப்போதான் பல்வேறு வழக்குகளில் இது போன்ற தைரியமான தீர்ப்புகளை முன்மொழிய முடியும், தீர்ப்புகளை கொடுக்க முடியும். ஏன்னா மத்திய அரசு எது வேணா பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய இந்த அரசுக்கு, இது போன்ற அரசுகளுக்கு இது போன்ற தலைமை நீதிபதி இருந்தால் தான் அவர்களுக்கு ஒரு செக் வைக்க முடியுன்றதான் நம்மளுடைய நோக்கமாக கூட இருக்கிறது. யாரெல்லாம் பாஜகவை நேசிக்கிறீங்க அப்படின்ற தயவு செய்து இந்த வீடியோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. இத்தனை கம்பெனிகளுக்கும் ரைடை விடுறாங்க முதல்ல, இத்தனை கம்பெனிகளும் திருப்பி பெய்டு பண்ணுறாங்க கோடிகளில். செந்தில் பாலாஜி இதை பண்ணியிருந்தா நேரம் எத்தனையோ நான் உள்ளே வந்திருக்கலாமாங்க. அதுக்கு தான் போராடுறாங்களோ. நீதிமன்றத்தில் பார்த்தீங்கன்னா கேஸ் தள்ளுபடி தள்ளுபடி தள்ளுபடின்னு வருது. இப்போ பார்த்தீங்கன்னா புரியுது, செந்தில் பாலாஜி கோடிகளில் பணம் கொடுத்துருந்தார் அப்படின்னு அவர்கிட்ட இருக்க கொடுக்கலாமே, கொடுத்துருந்தார் அப்படின்னா அவருடைய கேஸே முடிஞ்சிருக்கும், வெளியே வந்திருக்கலாம், மீண்டும் அமைச்சராக இருந்திருக்கலாம், ஜாலியாக சுற்றலாம், இப்படிலாம் பண்ணியிருக்கலாம். செந்தில் பாலாஜி ஏன் மிஸ் பண்ணாருன்னு தெரியலையே. இடி ரைடு வந்தது, இடி ரைடில் தான் இவ்வளோ பிரச்சனை அவருக்கு. ஏறக்குறைய முந்நூறு நாட்களுக்கு மேலே உள்ளே இருக்கிறாரு. உள்ளே இருந்தும் கூட பணத்தை ஈடிக்கு கொடுத்துருந்தா இவ்வளோ பிரச்சனை வந்திருக்குமா? ஈடின்றது வருமானத்திற்கு அதிகமாக பணத்தை சேர்த்தவர்கள்ட்ட இருந்து அந்த பணத்தை பிடிங்கி அவர்களை கைது பண்ணுறதுக்கு இல்லை. திருப்பி நீ உனக்கு நான் பணம் கொடுத்துட்றேன் என்னை விட்டுருனா விட்டுருவாங்க போல, அவ்வளோதான். அப்படிதான் இருக்குது இந்த வெளியே வந்திருக்கக்கூடிய எலெக்ஷன் பாண்ட்ஸினுடைய பண பரிவர்த்தனை. இப்படிப்பட்ட ஒரு ஆட்சி இந்த நாட்டு மக்களுக்கு தேவையா? மோடி முழங்குறாரு இந்த மாதிரி திமுக வந்து ஒரு ஊழல் ஆட்சி, குடும்ப ஆட்சி அகற்றி பாஜக ஆட்சியை தமிழகத்தில் கொண்டு வாங்க. ஏன் தமிழ்நாட்டையும் உங்களுடைய பிஸ்னஸ்க்கு ஒரு நாடாக மாற்றணுமா? இது நாடாக இருக்கிறது பிடிக்கலையா அப்படின்ற கேள்விகள் கேட்கப்படுகிறது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். மோடி அவர்களுடைய இந்த எலெக்ஷன் பாண்ட், எலெக்ஷன் ஒட்டி இந்த தீர்ப்பு வந்திருக்கிறது. இது எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா ஒரு ஒரு பெருத்த பின்னடைவாக இதை வந்து பார்க்கணும். ஏன்னா மோடி அவர்களுடைய ஒரு ஊழல் வந்து அப்பட்டமாக வெளிவந்திருக்கிறது. இன்னும் பிஎம் கேஷ் இதெல்லாம் வெளியே வரலை. என்னென்ன நடக்குது, எவ்வளோ கோடி ரூபா வந்திருக்குன்றதே தெரியலை. அப்பேற்பட்ட ஒரு ஊழல் இங்கே ஆளும் கட்சியான மத்திய ஆளும் கட்சியான பாஜக செஞ்சுக்கிட்டு இருக்குன்றது தான் நம்மளுடைய ஒரு வெளிப்படையான ஒரு விஷயம் கூட. இன்னும் யார் யாருக்கெல்லாம் இந்த வீடியோ பகிரணுமோ தயவு செய்து, நான் பாஜகவில் சேர்ந்து எனக்கு பொறுப்பு கொடுக்குறாங்க, நான் பாஜகவில் பாஜக ஓட்டு போட போகிறேன்னு சொல்லுகிற அத்தனை நபர்களுக்கும் நண்பர்களுக்கும் இதை வந்து தெளிவாக ஷேர் பண்ணுங்க. புரிஞ்சுக்கிட்டோம் புரிஞ்சுட்டோம் உங்களோட விருப்பம், ஓட்டு போடட்டும் போடாமல் இருக்கட்டும். அது வீடியோவை பார்த்தாவது இவ்வளோ ஊழல் பண்ணியிருக்கிறாங்களா, ஏன் இவ்வளோ ஊழல் பண்ணணும், இதை ஏன் வந்து அண்ணாமலை அவர்களை மடை மாற்றணும் அப்படின்றத அவங்க புரிஞ்சு கொள்ளட்டும். புரிஞ்சது கொள்ள பிறகு யாருக்கு வேணால் அவங்க ஓட்டு செலுத்தட்டும், அது அவர்களுடைய உரிமை விருப்பம். ஸோ எனிவே கொஞ்சம் விழிப்போடு இருங்க. இன்றைக்கு மதியம் தேர்தல் அறிவிக்கப்பட போகிறது. உடனடியாக நம்ம வந்து கொஞ்சம் தயாராக உஷாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். யார் யாருக்கு ஓட்டு செலுத்த போகிறோன்றதை தெளிந்த புத்தியோடு தெளிந்த நினைவோடு நம்ம போய் ஓட்டு செலுத்துறோம்னு சொல்லி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். மீண்டும் மீண்டும் இது போன்ற எலெக்ஷன் பாண்டாக நிதி பெற்ற அத்தனை கட்சிகளுக்கும் அவங்க இன்னும் நாட்களில் நிறைய வரப்போகிறது. குறிப்பாக பாஜக இதில் சிக்க போகிறது அப்படின்றது தெரிய போகிறது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்ற கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் JOSWA. நன்றி, வணக்கம்.